நானா சினிமா துறைக்கு வரல, என் குடும்பத்தார் என்னை கட்டாயப்படுத்தி வர வச்சுட்டாங்க. எனக்கு சினிமா பத்தி தெரியாததால இந்த துறைக்கு வர விரும்பினதில்ல. சினிமா தான் எனக்குன்னு கடவுள் எழுதியிருக்காரு. சில வருஷம் கழித்து இதுதான் என்னோட தொழிலுங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். நான் கடவுளால ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கேங்கிறாரு Dhanush. Dhanush தன்னோட அண்ணன் செல்வராகவனோட டைரக்ஷன்ல காதல் கொண்டேன், மயக்கம் என்ன ஆகிய படத்திலையும், தந்தை கஸ்தூரி ராஜாவோட டைரக்ஷன்ல ட்ரீம்ஸ் படத்திலையும், மனைவி ஐஸ்வர்யாவோட டைரக்ஷன்ல 3 படத்திலையும், மச்சினி Soundarya வோட டைரக்ஷன்ல VIP 2ஆம் பாக படத்திலையும் நடிச்சிருக்காரு. ஐஸ்வர்யா Soundarya வோட டைரக்ஷன்ல நடிச்சிருக்கீங்க. சகோதரிகள்ல யார் பெஸ்ட் டைரக்டர்னு Dhanush கிட்ட கேட்கப்பட்டது. அதற்கு அவர் கூறும்போது, 2 பேருமே திறமையானவங்க. இவங்க 2 பேருமே சூப்பர் ஸ்டாரோட மகள்கள், கலை நுணுக்கங்களை அறிஞ்சவங்கிறாரு Dhanush.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.